போன எபிசோடில் பார்த்தீங்கன்னாப்பா, முருகர் வந்து பெருமாளோட பூர்வீகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆப்பிரிக்காவில் வந்து எகிப்து, எத்தியோப்பியா அந்த மாதிரி நகரங்களுக்கெல்லாம் போனார். அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பாவிலும் பார்த்திங்கன்னா ஜெர்மன் பிரம்மாவோட மூலம் என்னன்றதில் பார்க்குறதுக்கு ஜெர்மன் நாடுகள்லாம் போனாங்க அப்படின்னு சொன்னீங்க. அங்கே இருந்துட்டு அவர் வந்து Sivan ஓட நாகரிகத்தோட ஆரிஜினை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக சில்க் ரூட் மூலயமா சைனாவை நோக்கி போனார் அப்படின்றத சொன்னீங்க. அந்த அவர் வெளியில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி வெளியில் வந்து சுற்றி பார்த்து நகரத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஆன்மீகத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணி வணிகத்தெல்லாம் இது பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்கும் பொழுது இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தது அதை பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்க.
அதுக்கு அந்த இந்தியாவில் என்ன நடந்ததுன்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஹீரோ போலேயே சில விஷயங்கள் விட்டு போச்சு.
ம் ம்
இந்த வேல்ஸுன்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா,
இங்கிலாந்தில் இருக்குது.
இங்கிலாந்து இருக்குது வேல்ஸ் கொடி.
ம்
இந்த வேல்ஸ் கொடியை Sivan வந்து முருகனுடைய
ம் ஒரு இன
அந்த அந்த நேம்லேருந்து தான் வந்திருக்குன்றது நம்ம தோணுது.
ம்
இஸ்ரவேல்,
ம் ம் சாமி வேலு தான் சாமுவேல், ம்
சாமுவேல், சாமுவேல், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல் வேல்னே வருது.
ம் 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 ம்
இது எங்கேருந்து வந்திருக்குன்னாக்கா முருகனுடைய ரவுண்டுக்கு அப்புறம் தான் அது வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
அது நமக்கு நல்லா தெரியுது. அது அது வந்து இந்த இஸ் அவர் பேர் என்ன, ஒரு ரைட்டர் ஒருத்தர்
ம் கபில்ஸ் வெலபில்.
வேலப்பேல், அவருடைய நூல் ஒன்று நம்ம வாங்கி படித்தோம், நம்ம வீட்டில் இருக்குன்னு பார்த்துருக்கோம்.
ம்
அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர் தான்.
ம்
ஆனால் அவர் ஏதோ அந்த வேல்ஸ் குடியை சேர்ந்தவர். அவர் அவருக்கு ஒரு உறுத்தல் வந்திருக்கு, அந்த வேல்ஸ் குடிக்கும் ஏதோ தமிழ்நாட்டுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி
ம் தான் பேர்லேயே வேலபில் வேலபில்னு இருக்கே, வேல் வேல்னு இருக்கே, என்ன?
அவைலபிள் வேலபிள்னு இருக்குது. அதனால் முருகனுக்கும் எதுக்கும் தொடர்பு இருக்குதுன்றதை மிகவும் ரொம்ப நாள் ஆராய்ச்சி பண்ணி அந்த நூலே வேல்ஸ் குடிக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பு தான் அந்த நூலே ஒரு அப்படி தான் எழுதியிருக்கிறாரு.
ம் கண்டிப்பாக
அதனால்
அவர் தான். அதே மாதிரி அந்தோணின்றது கிறிஸ்டியானிட்டியில் ஆண்டனின்னு இருக்குது.
ஆமாம்,
அந்த தோணி அப்பர்ன்ற Sivan தான் வந்து அங்கே அந்தோனியாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில ஆராய்ச்சிகள்லாம் இருக்கு.
சில பேர் வழக்கு இருக்குது வழக்கு இருக்குது பர்டிகுலராக வேல் என்ற கொடி வந்து முருகனால் முருகனுக்கு அப்புறம் உருவான ஒன்று தான் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும்.
ம் ம்
அதில் ஒருவேளை அந்த வேல்ஸ் கொடியினுடைய அந்த தொடர்பு இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டுக்கும் இங்கிலாந்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது.
ஓகே. ஆமாம், அது பர்டிகுலராக இந்த அவங்களும் வந்து நேவி வச்சு தான் வேர்ல்டு வாரை வின் பண்ணாங்க.
வின்னாங்க,
இங்கே முருகரும் பார்த்தீங்கன்னா இந்த கப்பல்ன்ற ஒரு விஷயத்தை வந்து அடிப்படையாக வச்சு தான் அவரோட வெற்றியே வந்து தீர்மானிக்கப்படுது.
வெற்றியே வந்தது.
ம்
ஏதோ ஒரு தொடர்பு கண்டிப்பாக பெரிய தொடர்பு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கிறோம்.
ம் ம் ம்
இப்போது இப்போ மறுபடியும் இந்தியாவுக்குள்ளே வரும்.
ம்
அவர் சைனாவுக்கு போயிருக்கார். யார்? Murugan.
Murugan.
இங்கே இந்தியாவில்
ம்
யூரோப்பாவில் முருகர் இருக்கிற வரைக்கும் இந்தியாவில் யாருமே வாலாட்டலை.
ஏன்னா ஒரு கம்யூனிகேஷன் தொடர்பு எப்போ வேணாலும் வந்துடுவார்.
ஏன்னா அவர் கம்யூனிகேஷன்லேயே இருந்திருக்கார். அந்த கப்பலில் டக்குன்னு வந்துடுவார்.
ம் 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 ம்
ஏன்னா கப்பல் போக்குவரத்து இருக்குது, வணிகம் இருக்குது, டக்குன்னு எப்போனாலும் அங்கே வந்துடுவார். அப்போது தொவா வந்து தொடர்புலேயே இருக்கிறார்,
ம் அதனால் ஆரவள்ளி சூறவள்ளி வச்சு கண்ட்ரோலில் போயிட்டு.
கண்ட்ரோல் கரெக்டாக பண்ணிட்டார். அவர் கரெக்டாக அந்த இமயமலைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய இதுக்கு சைனா பக்கம் போன உடனே தொடர்பே இல்லை.
ம் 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 ம்
இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் உள்ள தொடர்பு வந்து அந்த பக்கம் இருக்கிறது வந்து இல்லவே இல்லை.
ஏன்னா இமயமலை வால் மாதிரி ஆயிடுச்சு.
அது வால் மாதிரி தடுப்பு மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
ஏதாவது ஒரு செய்தி சொல்லனா கூட நாலஞ்சு வருஷம் அவங்க வந்து சேர்றதுக்கு வந்து வந்து இல்லைன்னா மலை வழியாக ஏறி வந்து அது அவ்வளோ ஒரு பல ரிஸ்க் இருக்குது.
நம்ம சுற்றி சவுத் ஈஸ்ட் ஏஷியா வழியாக தான் வரணும். கப்பல் ம் ஏறி வரணும். ம் ம்
இதை சரியாக சந்தர்ப்பமாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவில்
ம் ம்
பிரம்மாவுக்கு இறந்த பிறகு பிரம்மாவுடைய வம்சாவழிகளாக இருக்கக்கூடிய அவங்க அவங்க இருக்காங்களே வசிஷ்டர் வசிஷ்டர் வியாசர், இந்த மாதிரி ஒரு குரூப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா,
ம் அடுத்த ஜென்ரேஷன். ம் முக்கியமாக வசிஷ்டர் உயர்கிறார். ம்
Sivan இது Murugan கை ஓங்கியிருக்கு.
ம்
அவர் வந்து ஏற்கனவே ராமனை ராவணனை வர வீழ்த்திட்டார், பிரம்மாவை வீழ்த்திட்டார்.
ம் ம்
அதனால் வந்து இந்தியா பூரா அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது.
ம்
இப்போ ஏதாவது பேசணும்னா வம்பா போயிடும் அப்படின்னு அடக்கி வாசிச்சிருக்காங்க.
ம் ம்
இவங்க என்னென்னா அடங்கிட்டு தாங்க நினச்சிட்டாங்க. அவங்க அடக்கி தான் வாசிச்சிருக்கிறாங்க.
ம் புரியுது. சரி, பிரம்மாவுக்கு அப்புறம் ஒன்றும் திரும்பி எழாது.
இல்லை எல்லாம் அடக்கி வாசிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்னு.
ம்
ஆனால் அவங்க அடங்கி இல்லை, அடக்கி வாசிச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே இருந்து அண்டர் கரண்ட்டாக சில வேலைகள் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க.
ம்
கரெக்டாக அவர் வந்து இங்கே வள்ளி இங்கே விட்டுட்டு நேராக சைனாவுக்கு போனார்ன உடனே தொடர்பு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் ம்
அவ்வளோ ஈஸியாகவும் வரவும் முடியாது.
ம்
அதுக்குள்ளவே இந்தியாவுக்குள்ளே ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி இந்தியாவை மாட்டு இந்தியாவை தான் கைக்கு கொண்டு வந்துடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம் ம்
அதுக்கு யாரை வச்சு பண்ண முடியும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க.
ம்
ஒரு பக்கம் வந்து ராமரை வச்சு ஏதாவது குழப்பம் பண்ணலாமான்னா, ramar ஸ்டடியாக இருக்கார்.
ம்
முருகனுடைய நண்பன் நான், நான் லிங்கத்தை வச்சு வழிபடுறேன், அவர் எனக்கு ஆபத்தில் உதவி பண்ணியிருக்காரு, அவருக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்ற ஸ்டடியாக இருக்கார்.
ம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள ஒரு பாண்டிங் இருக்குது, அக்ரிமெண்ட் உடைக்க மாட்டேன்றது.
ஒன்று இருக்குது, உடைக்க மாட்டேன்றார்.
ம்
இதுக்கு அடுத்து யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கண்ணனை கையில் எடுக்கிறாங்க.
ம் ம்
கண்ணன்கிட்ட இருக்கிற பலகீனம் என்னென்னா லேடிஸ் வீக்னஸ்.
ம்
இவர் மணியம்மையை பெரியார் லேட்டாக கல்யாணம் பண்ணார்ல, அதுக்கு ராஜாஜி கொஞ்சம் துணை போய் கடைசியில் திமுக திராவிட இயக்கத்தையே உடச்சி ஆனாலும் வெளியேற்றிட்டார்ல.
ம் அண்ணாவே பிரியும்.
அதே வேலையை அவங்க என்ன பண்ணார்னா, கரெக்டாக உள்ளுக்குள்ளே பிராமணர்லாம் ஒன்றா சேர்ந்து பாமான்ற ஒரு பொண்ணு, பாமான்றது வேறு யாரும் இல்லை, Vinayagar உடைய பொண்ணு, சித்தி புத்திக்கு சித்திக்கோ புத்திக்கோ தெரியல பிறந்தது, அது பிராமணருடைய அம்சாவளி.
ம் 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 ம்
அதை வந்து அவருடைய எழுபது எண்பது வயசு உள்ள ஒரு நேரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
இதுதான் பாமா விஜயம்னு படம் எடுக்க.
Bhrama விஜயன் ஏன் படம் எடுக்கிறாங்க?
பாமா வருது உள்ள.
வருது உள்ளே வருது பாமா என்ட்ரி.
ம் ம்
அப்போ என்னென்னா அதை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
ம்
அது வரைக்கும் இதுக்கு விசுவாசமாக இருந்தார். யாருக்கு?
ம்
ஜாம்பவி. ஜாம்பவின்றது Sivan உடைய பொண்ணு, முருகனுடைய சிஸ்டரு, அவனுடைய பையன் வந்து அவன் இவன் இவன் அதனால் இப்போது இவங்களில் வந்து ஒன்றும் அசைக்க முடியல.
ம் ம் ம்.
அவர் கட்டுப்பட்டு தான் இருந்தார் அவர்.
ம். ம்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பாமாவை கல்யாணம் பண்ணி வச்சு கரெக்டாக அவங்கள மட்டம் தட்டாங்க.
ம். ம்.
இப்போ இவர் பாமாவை கல்யாணம் பண்ண உடனே
ம்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா நார்த்து பூரா பிடிக்கணும்னு ஆசைப்பட்டார்.
ம்.
அப்போ முதல்ல அங்கே யார்? ஆரவல்லி இருக்கா.
ம். ராஜஸ்தான்.
ஆர அந்த ஆரவல்லியை தட்டணும்.
ம்.
இப்போ ஆரவல்லிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது யார்? அர்ஜுனன்.
அர்ஜுனன். ம்.
ஆரவல்லி வீட்டுக்காரன்.
வீட்டுக்காரர்.
அவனுக்கு ரெண்டு ஒய்ஃபு.
ம்.
முதல் ஒய்ஃபு ஆரவல்லி, ரெண்டாவது ஒய்ஃபு வந்து சுபத்ரா இல்லையா, கிருஷ்ணனுடைய சகோதரி.
கிருஷ்ணரோட சகோதரி.
அவன் சொன்னான், இந்த பாரு, இங்கே வந்து பொம்பளைங்கெல்லாம் இந்தியாவை ஆண்டு போகிறதுன்னு கிடையாது, அது வந்து இந்தியாவுக்கு மரியாதை கிடையாது.
ம். ம்.
நீ ஆள், நான் ஆள்றேன், ஆம்பளைங்க தான் ஆளணும்.
ம். ம்.
அதனால் நீ ஆரவல்லியை வந்து விடு,
இந்த யூஸ் அண்ட் த்ரோ, பொம்பளைங்களை யூஸ் அண்ட் த்ரோ பண்ணிப்போம்.
பண்ணிவிடு, நீ நான் சொல்கிறது வா, சுபத்ரா தான் உனக்கு ஒய்ஃபு.
ம். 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 நான் பாமாக்கு வந்துட்டேன், நீ வந்து ம்.
சவுத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்களை வந்து ஒரு ஒரு பயன்படுத்திக்கலாம் மொழியை தென்னிந்தியாவில் இருக்கிறவங்கள வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது.
ம். ம். கீப்பு மாதிரி வச்சுப்போம்.
கீப் மாதிரி வச்சுக்கணும். சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஒரு அவசரத்துக்கு பயன்படுற ஒரு கீப்பு, இல்லைன்னா ஒரு ஒரு அடியாள் மாதிரி.
ம். ம். ராணியாக்கிலாம் இல்லை.
அதனால் அதனால் ஆரவல்லியை கழட்டி விட்டு நீ சுபத்ராவை மேலே தூக்கு, உன் கூட வச்சுக்கோ, நீ என் கூட வா அப்படின்னு அவர் குழப்பிடுறாரு.
ம். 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 ம்.
அவர் என்ன பண்ணாருன்னா சுபத்ரா பக்கம் திரும்பிடுறாரு, ஆரவல்லியை கை விட்டுறாரு.
ம். ம்.
கை விட்டு கிருஷ்ணனும் அர்ஜுனன் இன்னும் சில ஆளுங்களாம் சேர்ந்து டோட்டலாக ஆரவல்லி துரத்தி விட்டாங்க.
ம்.
அங்கேருந்து ராஜஸ்தானில் இருக்கிற ஆரவல்லி நேராக சவுத்து பக்கம் ஓடியாருது.
ராஜஸ்தான் கை. ம்.
அப்படி பண்ணிட்டாங்க.
ம்.
பண்ணிவிட்டு அந்த பக்கம் பூரா பிடிச்சிட்டு நேராக எங்கே வராங்கன்னா ராமரை டச் பண்ணலை.
ம். ம்.
ஏன்னா ramar தான் ஸ்டடியாக இருக்கார்ல, நீங்கள் எது வேணாலும் பண்ணிங்க, ஆனால் நான் உங்களுக்கு உடம்பு உடந்தையாக இருக்க மாட்டேன் அப்படின்ட்டார் அவர்.
ம். அவர் ஷேகர். ம்.
அப்படியே நேராக வந்து அங்கதன் வந்து ஆண்டான்ல அந்த இவன் ஒரிசா, அந்த பகுதி பூரா பிடிச்சிட்டாங்க.
சின்ன பையன். ம். பெங்கால். ம்.
அவனை போட்டு ரெண்டு மேட்டு மேட்டு பண்ணி அவன் இந்த பக்கம் வந்துட்டான்.
பிராமணர் இடம் அது, பிராமணருக்கு.
அது வந்து பிராமண இடம் இந்த பக்கம், ஐயோ ஏற்கனவே இது இது Bhrama பிரம்மா இடம் இது வாடான்னா வேறு வழி இல்லாமட்டு அவன் விட்டான்.
ம். ம்.
எதுக்கிற தன்மை கம்மி. அதுதான் வந்து புவனேஸ்வரன்ற இடத்துல தான் வந்து Murugan இவனுக்கு யாருக்கு Kannan க்கு மிகப்பெரிய கோயில்
ம். ம்.
புவனேஸ்வர், பூரி ஜெகநாத்.
பூரி ஜெகநாத்தா. ம்.
அது அவன் Kannan க்கும் அவங்க அண்ணனுக்கும் உள்ள பெரிய கோயில் அதான்.
பல்ராம். ம்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும், பலராமனுக்கு ரெண்டு பேருக்கும் பெரிய கோயில்.
ம். ம்.
அங்கே வந்து அவங்க ஒரு ஹெட் குவார்ட்டர் உருவாக்கிறாங்க.
ம்.
ராமரை விட்டுட்டு மீதி இடம் பூரா கிழக்கையும் பிடிச்சிடுறாங்க, மேற்கையும் பிடிச்சிடுறாங்க, சென்டர் பிடிச்சிட்டாங்க.
மேற்கு. ம். ம்.
அப்படியே சவுத்துக்கு வராங்க.
ம்.
சவுத்துக்குள்ளே வந்து நேராக எங்கே வராங்கன்னா
ம். மதுரை தெய்வானை.
மதுரை போய் பிடிக்கிறாங்க. தெய்வானை என்ன பண்ணுதுன்னா வேறு வழி இல்லை, அது லேடி தானே,
அங்கே தானே வந்தாச்சு. ம்.
அங்கே தானே வந்தாச்சு, அது டக்குன்னு இவங்களுக்கு சரண்டர் ஆகிடுது.
ம். ம்.
இப்போ மதுரை பிடிச்சாச்சு. நீங்கள் மதுரையில் பாரு, Sivan கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து Kannan கோயில் பெருசாக இருக்கும்.
ம். ம்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே மிகப்பெரிய ம Kannan கோயில் இருக்கும்.
ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல கோயிலை கட்டி அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். அது
ம்.
மதுரை பிடிச்சிட்டார் அவர்.
ம்.
மதுரையை பிடிச்சவர் அப்படியே என்ன பண்ணுறாருன்னா இதுக்கு போகிறார், இலங்கைக்கு போகிறார்.
ம். இலங்கை. ம்.
அந்த கன்னியாகுமரி பக்கத்தில் வந்து என்ன இருந்ததுன்னா ரெண்டாவது TamilSangam நடந்துகிட்டு இருந்தது.
ம். ஓகே.
இந்த TamilSangam வந்து முருகர் இங்கே இருந்தபோது அதில் வந்து Kannan கலந்துக்கிட்டார்.
கபாடம். ம். ம்.
அதுக்கு அவரும் பாடெல்லாம் எழுதியிருக்கிறாரு, தோரை கோன்னு சொல்லிட்டு.
துவாரகை கோன். ம். ம். ம்.
ஆனால் அதே பாமாவும் பிராமண கூட்டமும் என்ன பண்ணுறாங்கன்னா அதே முருகரை வச்சு அந்த சங்கத்தை அழிக்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சமஸ்கிருதம்,
ம். கபாடபுரம் காலி பண்ணுறேன். ம்.
Kannan வந்து தமிழுக்கு சாதகமாக இருந்த கண்ணனை இப்போ சமஸ்கிருத கண்ணனாக மாறுறாங்க, மாற்றுறாங்க,
ம். ம். கிருஷ்ணனா மாறார்.
கிருஷ்ணனாக மாறுறாரு.
Kannan வந்து கிருஷ்ணனா.
Kannan கிருஷ்ணனாக மாறுறாரு. காரணம் என்ன? பொம்பளை வீக்னஸ்.
ம்.
பொம்பளை வீக்னஸ் உள்ளவன் டப்பு டப்புன்னு மாறுவான்.
ம். ம்.
அடித்து அந்த செகண்டு அதுக்கு உண்டான ஆதாரம் தான் நம்ம புக்கு படித்தோம்.
ம். ம்.
நம்மகிட்டே இருக்குது நூற்றி இருபது வருஷத்து பழமையான ஒரு புக்கு இருக்குது.
ம்.
அதில் எப்படி கபாடபுரத்தை கண் Kannan அழிச்சாருன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறோம்.
பாமா. ம். கிருஷ்ணன் பாமா. ம்.
அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ம்.
தான் வந்து வளர்த்த ஒரு தமிழ்ச்சங்கத்தை Murugan கூட இருந்து அவரே அழிச்சாருன்றது தான் ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம்.
ம். ம்.
அதை அழிச்சிட்டு அப்படியே சுற்றி சவுத்து பூரா அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிட்டு இந்த தொண்டை மண்டலத்துக்கு லேட்டாக வராங்க.
ம். ம்.
ஏன்னா இங்கே காரணம் தொண்டை மண்டலத்தில் Sivan இருக்கார்.
ம்.
Sivan இருக்கிற பகுதிக்கு மெதுவாக வரணும்னு பார்க்குறாங்க.
இப்போ Sivan ராமர்லாம் விட்டுறாங்க. இப்போ
ராமரை அங்கே வடக்க விட்டாங்க.
விட்டாங்க. இங்கே Sivan ஐ டச் பண்ணு.
இங்கே Sivan ஐ Sivan உம் டச் பண்ண முடியாது.
ம்.
காரணம் அங்கே ramar பெரிய ஆள், ஒரு ட்ரெடிஷ்னல் ஆள் இல்லையா?
ம். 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 ம்.
இங்கே வந்து Sivan Sivan வந்து டச் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே தென்னிந்தியா பூரா கவர் பண்ணிக்கிட்டு தொண்டை மண்டலத்து பக்கத்து வராங்க.
Sivan. ம். ம். ம்.
தொண்டை மண்டலத்தில் யார் இருக்கான்னாக்கா ஆரவல்லி காலி பண்ணிட்டாங்க.
ம்.
அங்கே சூரவல்லி இருக்குல்ல, அதனுடைய வீட்டுக்காரன் தான் அவன் பாணாசுரன்.
ம். ம். பாணாசுரன். கேரளா இருக்குது.
கேரளா இந்த தொண்டை மண்டலம் எல்லாமே அவன் தான் கண்ட்ரோலில் இருந்து கேரளாவை பிடிச்சிட்டாங்க.
ம். தொண்டமண்டலம். ம்.
அப்படியே கேரளாவில் கேஷ்ணாவில் இந்த உடுப்பிலாம் கிருஷ்ணன் கோயிலாக மாற்றிட்டாங்க.
ம். ம். ம்.
அது Sivan கோயில் முதல்ல உடுப்பிலாம்.
ம். ம்.
அப்போ மாற்றிட்டு என்ன பண்ணாங்கன்னா இங்கே கொண்டு வராங்க.
ம்.
இங்கே வந்த உடனே ரெண்டாவது Kannan ஏற்கனவே சின்ன வயசுலேயே வளர்ந்தது பூரா அந்த சவுத் இந்தியாவில் தான்.
ம்.
அவருக்கு எல்லாமே தெரியும்.
ஸ்ரீவில்லிபுத்தூர். ம்.
எந்த இடத்துல கையை வச்சா முருகருக்கு அடுத்தது மேப் அவர்கிட்ட நல்லா இருக்குது, Indian map.
மேப்பு அவருக்கு தான் இந்தியன் மேப்.
இன்னும் கேட்டால் முருகரோட வந்து ஒரு இண்டிவிஜுவல்ஸ் ஃபைட்டில் வந்து ரொம்ப துணிச்சனால் அவர் ஒண்டி கொண்டிலாம் ரொம்ப பயங்கரமாக பண்ணுவார்.
ஒண்டி ஒண்டிக்கு. ம்.
அதனால் ஒரு ரவுடியின் மாதிரி கூட இருக்கலாம், அந்த மாதிரி கூட சில நேரங்கள்.
டாக்டிக்கல், அதாவது ம் ஃபைட்.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு மாதிரி ஃபைட்டு.
ம்.
நேராக அங்கே வந்துட்டார்.
உள்ளே பூந்தடி. ம்.
உள்ளே வந்து இப்போ சவுத்து இதுக்கு வந்துட்டார், தொண்டை மண்டலத்துக்கு.
ம்.
தொண்டை மண்டலத்தில் வந்து இவரை காலி பண்ணிட்டார். யாரை?
பாணாசுரன்,
பாணாசுரனை காலி பண்ணிட்டார், சூரவலி.
சூரவல்லியோட.
இங்கே இவர் வரும்பொழுது யாரோட வந்தார்னா கண்ணனும் அர்ஜுனனும் வராங்க.
ம். இப்போ இப்போ இலங்கை போயிட்டு வந்துட்டார்.
இவர் என்ன ஆ ஆ கரெக்டு.
இலங்கை மேட்ரு. ஆ.
இலங்கையில் வந்து அந்த இரண்டாவது தமிழ்ச்சங்கத்தை அழிச்சிட்டு இலங்கைக்கு உள்ளே போகிறாங்க.
ம். ம்.
இலங்கைக்கு உள்ளே போய் இலங்கையில் வந்து நரகாசுரன் ஒருத்தர் இருக்கான்.
ம்.
அவன் யாருன்னா அவர் முருகர் வந்து என்ன பண்ணுறாருன்னா எப்பயுமே அந்த வம்சாவழிக்கு இடம் கொடுத்துருவார்.
ம். சூரன், சூரபத்மன்.
அந்த இவன் சூரபத்மனுடைய ஒரு பேரன், அவனுக்கே இடம் கொடுத்து நீ இதை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போனார்.
ம். ம்.
அந்த நரகாசுரனை காலி பண்ணிட்டார்,
ம்.
ஃபைட் பண்ணி காலி பண்ணிட்டார்.
அதுதான் தீபாவளின்னு சொல்கிறாங்க. ம்.
ஆ தீபாவளின்னு சொல்கிறான்.
ம்.
அப்போ நரகாசுரனையும் காலியும் பண்ணியாச்சு. இப்போ ஒரே ஒரு இடம் யோசனை பண்ணிட்டு இருக்கிறது இந்த இதுதான் தொண்டை மண்டலம் தான்.
ம். ம்.
தொண்டை மண்டலத்துக்கு உள்ளே வரும்பொழுது இப்போது இவன் வந்து செக் வைக்கிறான்.
ம்.
யார்? நம்ம சூரவல்லி, சூரவல்லி வீட்டுக்காரன் பாணாசுரன்.
பாணாசுரன். ம்.
பாணாசுரனுடைய இது வந்து இங்கே இந்த திண்டிவனம்,
Sivan சொல்லி பாணாசுரன். ஓகே. ம்.
அவன் திண்டிவனம் அந்த மாதிரி பகுதியில் இருக்கிறான்.
ம்.
பாணாசுரனை அடித்து இவங்க என்ன பண்ணுறாரு, காலி பண்ணிட்டார்.
கிருஷ்ணர் பாணாசுரனை கொண்டு வர்றார்.
இங்கே பாணாசுரனை கொல்லும்போது Sivan எங்கே இருந்தார்னா, அந்த அர்ஜுனன் இருக்கானே,
ம். ம். ஆமாம்.
அர்ஜுன் எடுத்து சண்டை போட்டுட்ருக்காரு
ம். நீங்கள் இந்த இது சொன்னீங்க இல்லையா, இந்த ஐவர் மலை.
ஐவர் மலை.
ம். கோயம்புத்தூர் அந்த பழனி சைடு. ம்.
ம் என்ன சொல்றார், நீ எதுக்கு இங்கே வந்த, உள்ளே ஒன்று யார் விட்டது, நீ எப்படி அவன் கூட சேரலாம்,
ம். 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 உன்னை நம்பி தானே அந்த பொண்ணு.
நீ நீ Murugan உடைய மருமகன் இல்லையா, நீ Murugan உடைய மருமகனாக இருந்துக்கிட்டு நீ எப்படி வந்து நீங்கள் அந்த ஜாம்பவியங்க அந்த இது அந்த சூரவல்லி அந்த ஆரவல்லியை ஒன்று எனக்கு கைவிட்டு நீ எப்படி Kannan கூட சேர்ந்து இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு அங்கே சண்டை போட்டு அங்கே என்ன பண்ணுறாருன்னா கிருஷ்ணன் வந்து சரண்டர் ஆகிட்டான்.
ம். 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 ம்.
யார்கிட்ட?
ம். Sivan.
சிவன்கிட்ட.
இப்போ Sivan உக்கு என்னென்னா வந்து இது ரெண்டு பெண்கள் மேல் டாமினேஷனை இது பண்ணுறதுக்காக இல்லையா, ஃபீமேலுக்கு சமமாக இருக்கணும்னு நம்ம என்ன நினச்சோம். அதை முருகர் வந்து ஆரவள்ளி சூரவள்ளியெல்லாம் மேலே ஏற்றி எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. இதை அடுத்து திருப்பி ஒரு மேல் டாமினேஷன் வந்து கெடுக்குதே
மேல் டாமினேஷன் கொண்டு வர மேல் கம் அதே நேரத்தில் நார்த் இந்தியா.
நார்த் இந்தியா
இந்த மேல் டாமினேஷனும் நார்த் இந்தியாவும் ஒரே அரசியல், ஃபிமேல் டாமினேஷனும் சவுத் இந்தியாவும் ஒரே அரசியல்.
வடக்கு. ம். ம். ம்.
ஃபிமேலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது சவுத்து, மேலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நார்த்து,
ம். தாய் வழி சமூகம், தந்தை வழி சமூகம்.
தந்தை வழி சமுதாயம்.
ம்.
மொத்தமே தாய் வழி சமூகமாக இருந்தது.
ம்.
வடநாட்டில் ஆரியர்கள் வந்த பிறகு அது தந்தை வழி சமுதாயமாக மாறிடுச்சு.
ம்.
இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள இது.
ம்.
இப்போ வந்து பரெக்டாக இவர் காலி பண்ணிட்டாங்க.
ம். பாணாசுரனை காலி பண்ணி இப்போ Sivan வந்து
இல்லை, Sivan வந்து அர்ஜுனோட சண்டை போட்டு அர்ஜுனனை வந்து தன் வழிக்கு வர வச்சிட்டார்.
ம்.
இது நடந்தது இந்த ஒரு இந்த மலை, அந்த ஐவர் மலை, ஐவர் மலையால் தான் இந்த அந்த இந்த மலை இருக்குது, கொண்டை கொண்டாங்கி மலை, கொண்டாங்கி மலை,
ஐவர் மலை. ம். ஓ! கொன்றை இது ஓகே. ம்.
கொண்டாங்கி மலையாண்ட தான் அர்ஜுனனுக்கும் அவருக்கும் ரெண்டு பேருக்கும் கடுமையான சண்டை நடந்தது.
கொண்டலிறங்கி மலை. ம்.
அதில் வந்து எவிடன்ஸ்லாம் இருக்குது. அந்த கோயிலே கீழே இருக்குது, அந்த கோயிலே இருக்குது. நம்மோட போயிருந்தோம், படம் ஷூட்டிங் பண்ணோமே, நம்ம படத்தை ஷூட்டிங்லேயே அந்த கொண்டாங்கி மலையும் அர்ஜுனோட Sivan சண்டை போட்ட அந்த கோயிலுமே இருக்குது.
ம். ம்.
அங்கே வந்து சரண்டர் ஆகிட்டான். யார்? நம்ம அர்ஜுனன்.
அர்ஜுனன். ம்.
அது அந்த அர்ஜுனனை அடிமைப்படுத்திட்டு, அதாவது அடக்கிட்டு இங்கே வர்றதுக்குள்ளேயே இவனை காலி பண்ணிட்டான்.
ம்.
யாரை?
கிருஷ்ணர் வந்து பாணாசுரன் அடிச்சிட்டார்.
பாணாசுரனை. பாணாசுரனை காலி பண்ணிட்டார்.
ம்.
இப்போ நேராக வராரு.
ம்.
நேராக வந்து கிருஷ்ணனை நானா நீயான்னு பார்க்கலான்ற ஒரு சூழ்நிலை இங்கே நடக்குது.
ம். அடுத்து Sivan உக்கு கிருஷ்ணர் வந்து Sivan கிட்ட தான் வரப்போகிறாரு.
Sivan இப்போ வராரு.
ம்.
இப்போ Sivan வந்து கிருஷ்ணன்கிட்ட சண்டை போடுறவர்.
ம்.
சண்டை போடுறதுக்கும் தோத்தாரா ஜெயிச்சாரான்னு பார்க்குறதுக்கு இடையில் என்ன பண்ணணும், நம்ம அதை போய் பார்க்கணும்.
ம். ம். ம்.
எது?
முருகர் என்ன?
இப்போ கிருஷ்ணனுக்கும் சிவனுக்குமே மோதல் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு வந்துடுது.
ம். ம்.
ஏன்னா பாணாசுரன் மருமகன்ல,
ம். அதான் ரெண்டு பொண்ணும் காலி. முருகரோட ரெண்டு பொண்ணும் காலி.
Murugan உடைய மருமகன், இன்னொரு மருமகன்.
ரெண்டு இன்னொரு மகன். ம்.
அதனால் ஒருத்தன் அவன் பக்கம் போயிட்டான், ஒருத்தன் வந்து செத்தே போயிட்டான்.
ம். ம். ம்.
அப்போ அதனால் என்ன பண்ணார்னா சிவனே நேரடியாக மோதுறதுக்கு தயாராகிட்டார்.
ம்.
சிவனுக்கும் கிருஷ்ணனுக்கும் மோதல் வந்ததா, யார் ஜெயிச்சாருன்றதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நாம் அங்கே போவோம், சைனாவுக்கு போவோம்.
ம். ம்.